Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் அந்தந்த ராசி நேர் அந்த ராசியுடைய பெயருக்கு நேராக லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இந்த தினம் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை செய்து வாழ்வில் மேலும் உயரத்தை நீங்கள் பெற முடியும். தடைகளற்ற செல்வத்தை நீங்கள் அடைய இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்க கூடவே எப்பயும் இருக்கணுங்க. அதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான மற்ற குறுக்கு வழியிலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணா போதும், சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 5ஆம் தேதி. இன்றைய தினம் பிரதோஷ தினம் என்பதால் இன்றைய தினம் கண்டிப்பாக மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாட்டை மேற்கொண்டு சிவபெருமானின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும், நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறார். மிகச்சிறந்த அமைப்பாக இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் இருப்பதன் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இந்த தினம் மற்றவர்களிடம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீங்க. உங்களது சகோதர சகோதரிகளின் எண்ணங்களை மற்றும் நீங்கள் புரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் உறவினர்கள் என அனைவருமே நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிந்துணர்வு மேம்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிகிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு அலுவலக வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே.
உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு ரெனுவல் பண்ண மாதிரி நல்ல புதியதாக உங்களது காதலை மதிப்புமிக்கதாக ஆக்கிறதுக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான மாற்றங்களை நல்ல ஐடியாக்கள் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உங்களது காதலை புதுப்பிக்க இது உகந்த தினம் என்பதால் அதற்காக சிறப்பான பிளான்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீர்கள். காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். இந்த தினம் கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக சந்தேகமான சில நிதி திட்டங்கள்ல நீங்க முதலீடுகள் செய்யாமே இருக்கிறது நல்லது நண்பர்களே. எனவே கூடுதல் கவனம் அதில் செலுத்துங்க. இன்றைய தினம் சில தொந்தரவுகள் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் நடத்தை காரணமாக உங்களுக்கு வரலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. நீங்க பேசுவதன் மூலமாக உட்கார்ந்து பேசி எந்த பிரச்சனையும் நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியுங்க. எனவே குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க இன்றைய தினம் பெரும்பாலான நேரத்தை தூங்குறதுல செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடலுக்கு ஓய்வு அவசியம்தான். ஆனால் அது அளவுக்கு மிஞ்சி இருக்காம நீங்க பாத்துக்கணும். இல்லைன்னா மாலை நேரத்துல நீங்க எவ்வளவு நேரத்தை வீணடிச்சீங்கன்னு நினைச்சு நீங்க வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு நபர் இன்றைய தினம் உங்களுக்கு கூடவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. உங்களது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய இடையூறுகள், தொந்தரவுகள் எல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகளை உங்களுக்கு தடைகள் எல்லாமே இல்லாத சிறப்பாக சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த தினம் வீடை மாற்றுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. தொலைபேசி வழியாக சில ஆனந்தமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் நீங்கள் பிரச்சனைகளை ஒன்றாக அமர்ந்து பேசுவது நல்லது. காதலை புதுமையானதாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும், சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகளை இப்பொழுது நன்கு புரிந்து கொண்டு அதை நல்லா ஆப்ரேட் பண்ற மாதிரியான நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. விளையாட்டுல இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஈடுபாடு ஏற்படுங்க. ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டான ஒரு ஆர்வம் உங்களது விளையாட்டுல இன்னைக்கு ஏற்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய சிந்தனையின் போக்கில் இன்னைக்கு அதிகமான மாற்றங்கள் ஏற்படுவதால இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகரமான நாளாகவே அமையப்பெறும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பத்தின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் மகிழ்ச்சியானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, உங்க தொழிலில் கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் என்ன நினைக்கிறாங்க, எப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளை வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுனால உடன் பிறந்தவர்களை பற்றி புரிந்து கொண்டு அவர்களுக்கான தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாது நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்தோம் முடிச்சோம் அப்படின்ட்டு நீங்கள் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. எல்லா காரியத்திலையும் ரொம்ப துரிதமாக செயல்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல நல்ல சான்சஸ் இப்போது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்கள் திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பரிசுகளையும் பாராட்டுகளையும் அள்ளுவதற்கு உகந்த நாளாக இந்த தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க சிந்தனைகளில் வந்து சில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்குது நண்பர்களே. விளையாட்டு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு உங்க துறையில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சில தொழில்நுட்ப கருவிகளை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை நல்லா ஆப்ரேட் பண்றக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த தினம் நீங்கள் பெற முடியும். எனவே உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வேலைகளை சிறப்பாக சீக்கிரமாக முடிக்கக்கூடிய வகையில் தொழில்நுட்ப கருவிகளை நீங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றி அமைச்சு நல்ல ஒரு புரிதலோடு நீங்க வேலை செய்யறதுனால நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் உங்களால் கொடுக்க முடியும் நண்பர்களே. ரிசல்ட் இன்னைக்கு சூப்பராக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.